الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. وقال رسول الله صلى الله عليه وسلم: من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر 100 شهيد، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள் கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சுற்றம் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாம் என்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் மாற்ற அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றளவில் நவீன உலகத்தில் வாழுகின்ற நாம் இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தந்திருக்கின்ற கலாச்சாரங்களை, இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தந்திருக்கின்ற ஒழுக்கங்களை, ஒழுங்குகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தி தந்த இந்த சுன்னத்துகளை பின்பற்றுகின்ற இந்த விஷயங்களில் எல்லாம் நாம் கொஞ்சம் பின்னடைவை சந்தித்ததன் விளைவாக இன்றைக்கு ஒரு வளமான வாழ்விற்கு, நிம்மதியான வாழ்விற்கு, ஆரோக்கியமான வாழ்விற்கு முன் உதாரணமாக வாழ வேண்டிய இஸ்லாமிய சமூகம் இது போன்ற விஷயங்களை, சுன்னத்துகளை, ஒழுங்குகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்ததன் விளைவாக, இந்த விஷயங்களை எல்லாம் வேறு கோணத்தில் பார்த்ததன் விளைவாக, எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் முன் உதாரணமாக திகழ வேண்டிய சமுதாயமாக இருக்க வேண்டிய இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு எல்லா அழிவுகளுக்கும் உட்படுத்தப்பட்டு ஆரோக்கியம் ரீதியாக, ஆன்மீகம் ரீதியாக, அரசியல் ரீதியாக இவ்வளவு சூழ்ச்சிகளையும் சந்தர்ப்பங்களையும் நாம் சந்தித்ததற்கு காரணம் என்னன்னு கேட்டால், மார்க்கம் சொல்லித் தருகின்ற, நடைமுறைப்படுத்தி தருகின்ற ஒழுங்குமுறைகளை சரியாக பின்பற்றாததன் விளைவுதான். நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்ற கலாச்சாரங்களை, ஒழுங்குகளை பின்பற்றுவதை அப்படியே விட்டுவிட்டு பிற சமூகத்தினுடைய கலாச்சாரங்களை, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறைகளை நவீன யுகம் என்கின்ற ஒரு நோக்கத்தில் நாம் பின்பற்றுவதன் விளைவாக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் சந்தித்து வருகின்றோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது சாதாரண மார்க்கம் அல்ல. மார்க்கத்தில் சொல்லி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இன்னைக்கு நாம சர்வ சாதாரணமாக இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு மார்க்கமாக நாம் கடந்து செல்லுகின்றோம், ஒரு தீனாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அணு அணுவாக நாம் யோசித்து பார்த்தால் அதனுடைய பின்னணியில் அல்லாஹ் தாலா கொடுக்கின்ற வெகுமதிகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளினுடைய ஒவ்வொரு நடைமுறைகளையும் நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது அதன் பின்னணியில் இந்த மனித சமூகம் அடைகின்ற அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது அவ்வளவு ஆச்சரியத்திற்குரிய விஷயங்களாக இருக்கின்றது. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம் என்பது இது யாரோ ஒரு புனிதமான ஒரு நபரால் அல்லது ஒரு சில மனிதர்களுடைய கூட்டு முயற்சியினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட அல்லது உருவாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றோடு உங்களுக்கு மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், என்னுடைய நியமத்துகள் அனைத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்து விட்டேன். இஸ்லாமிய அந்த நடைமுறையை, இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு தீனாக, ஒரு வாழ்வியல் நடைமுறையாக நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் தாலாவால் பொருந்தி கொள்ளப்பட்டதற்கான சான்று அளிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனால தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நீங்க முஸ்லிம்களா வாழுங்க, நீங்க இஸ்லாமியர்களா வாழுங்க, நீங்க முஃமின்களாக வாழுங்கள் என்று சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன் ஒரு சில வசனங்கள் இப்படியும் சொல்லுவோம், உத்ஹுலு ஃபி சில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். நம்ம ஆல்ரெடி முஸ்லிம்களா இருக்கிறோம், நாம எப்படி இஸ்லாமிய மார்க்கத்துல முழுமையாக நுழைவது? ஏன் அல்லாஹ் தாலா இந்த கட்டளையை நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்க வேண்டும்? இப்ப காபீர்களை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்லலாம், நீங்கள் இஸ்லாத்துக்குள்ளே நுழைந்து விடுங்கள் என்று. யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபி சில்மி காஃபா, நம்மை பார்த்து, ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று. ஏற்கனவே நம்ம இஸ்லாத்துல தானே இருக்கிறோம், அப்ப ஏன் அல்லாஹ் தாலா இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் தாலா கட்டளையிடுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழக்கூடிய நாம் வெறும் பேரளவில் மட்டும், வார்த்தைகளால் மட்டுமல்ல, வணக்கங்களால் மட்டுமல்ல, வாழ்வியலாகவே நம் இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அல்லாஹ் தாலா இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான். ஆனா இன்னைக்கு நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளுக்கு, இஸ்லாம் கற்று தந்த வாழ்வியல் நடைமுறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. சஹாபாக்கள் இந்த முக்கியத்துவத்தை தெளிவாக விளங்கி வைத்திருந்தார்கள். ஏன் சஹாபாக்கள் வெற்றி கொண்ட சமூகமாக மாறினார்கள்? நாயகத்தினுடைய நேரடி பார்வை இதையெல்லாம் தாண்டி சஹாபாக்கள் இருந்த ஒரு முக்கியமான குணம் என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளையும் இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தந்த அந்த வாழ்வியல் வழிமுறைகளுக்கு சரியான கண்ணியத்தை கொடுத்து அதனுடைய மகத்துவத்தை சஹாபாக்கள் விளங்கினார்கள். அவர்கள் உயர்ந்த சமூகமாக மாறினார்கள்.
ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு கூட்டத்தார்கள் தௌராத்தினுடைய ஒரு சில பகுதிகளை எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சபையை கடந்து செல்லுகின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முகம் மாறுகின்றது. உடனே ரசூலினுடைய அந்த எண்ணத்தை புரிந்து கொண்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை தணிக்க வேண்டும் என்பதற்காக ரலீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய வ ரசூலா என்ற தஸ்பீகை செய்தவுடன் என்னாச்சுன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் தணிகின்றது. கோபம் தணிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தௌராத்தை எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லாஹ்வினால் அருளப்பட்ட வேதமாக நினைத்து நீங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். லவ்கான மூசா ஹையன், இதோ இந்த தௌராத்து கொடுக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுது உயிருடன் இருந்தார்கள் என்று சொன்னால் லவசியத்து லத்தபஅதஹா, என்னை பின்பற்றுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு இருப்பான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்ல வராங்க? எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய வாழ்வியல் நடைமுறையை நீங்கள் விடாமல் பின்பற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல சஹாபாக்களுக்கு கொடுக்கிறாங்க. இன்னைக்கு நாம எல்லா விஷயத்திலையும் எப்படியே கலாச்சாரத்தை மாத்திட்டோம். ஆடை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அலங்காரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிற நபர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்களாக நாம் மாறி வருகின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, ஷிப்ரம் பி ஷிப்ரின் திராம் பி திராவின், அவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள், முழம் முழமாக ஜான் ஜானாக நீங்கள் அவர்களை பின்பற்றுவீர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பொந்திற்குள் நுழைந்தார்கள் என்று சொன்னால் நீங்களும் அவர்களை பின்பற்றி அப்படியே ஒரு பொந்திற்குள் நுழைகின்ற அளவிற்கு நீங்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவீர்கள் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம நாயகத்தினுடைய சுன்னத்துக்களை சர்வசாதாரணமா விட்டுறோம். இன்னைக்கு உலகளாவிய அளவில் ஆய்வுகள் நடத்தப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை சாதாரணமாக வாழ்வியலாக பின்பற்றக்கூடிய நபர்கள் எல்லாம் உலகத்தில் மிகச்சிறந்த நபர்களாக மாறி போகின்றார்கள். எத்தனையோ சுன்னத்துகளை நாம வாழ்வியல் நடைமுறையை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டோம். நம்மள்ட்ட இருக்கிற மைனஸ் என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை ஒரு ஆன்மீக பார்வையோடு பார்க்கின்றோம். சஹாபாக்கள் அப்படி பார்க்கவில்லை. நாயகத்தினுடைய சுன்னத்தை சஹாபாக்கள் ஆன்மீகமாக பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியல் நடைமுறைகளை சஹாபாக்கள் அரசியலாக பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை சஹாபாக்கள் அறிவியலாக பார்த்தார்கள். சமுதாயத்தில் சிறந்த நபர்களாக மிளிர்ந்தார்கள். சுன்னத்துன்றது நமக்கு இரு உலகிலும் பயன் தரக்கூடியதான் நாயகத்தினுடைய சுன்னத். எத்தனையோ சுன்னத்துகள், குறைந்தபட்சம் நம்ம சாப்பிடும் போது சாப்பாட்டினுடைய சுன்னத்துகள் எத்தனையோ சுன்னத்துகளை நாம் விளக்கி கொண்டே போகலாம். குறைந்தபட்சம் சாப்பிடுவதனுடைய சுன்னத்துகள், அதை பின்பற்றி இன்னைக்கு வரலாறுகளில் மிகச்சிறிய சாதனை படைக்கக்கூடிய நபர்களினுடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது ஆச்சரியமூட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது.
இன்னைக்கு நான் மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய சீரழிவு என்னன்னா நோய் சமூகமாக மாறி வர்றோம். ஆரோக்கியத்திற்கு முழுக்க முழுக்க எடுத்துக்காட்டாக முன் உதாரணமாக வாழ வேண்டிய இஸ்லாமிய சமூகம் அப்படியே நோய் சமூகமாக மாறி வருகின்றது. என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்ததன் விளைவுதான் இதற்கான காரணம். சாப்பிடும்போது பின்பற்றக்கூடிய சுன்னத்துகள் அவ்வளவு விஷயங்கள், அந்த ஆய்வுகளை படிக்கின்ற பொழுது ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடி கை கழுவிட்டு சாப்பிட சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இதை நாம ஒரு சுன்னத்தா பாக்குறோம். இன்னைக்கு வேர்ல்டு ஹேண்ட் வாஷிங் டேன்னு ஒரு டே, ஒரு தினம், உலக நாடுகள் அனைத்தும் ஒரு நாளை எடுத்து அந்த நாளில் கை கழுவுவதற்கான தினமாக கொண்டாடி வருகின்றார்கள். குறிப்பாக சாப்பிடறதுக்கு முன்னாடி கை கழுவணும். அந்த கை கழுவாம நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உங்க கையில இருக்கக்கூடிய இன்விசிபிள் ரேஸ், உங்களால பார்க்க முடியாத கிருமிகள் எல்லாம் உங்களுடைய உணவோடு சேர்ந்து அது நஞ்சாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று அந்த வேர்ல்டு ஹேண்ட் வாஷிங் டே, உலக கை கழுவும் தினம், அந்த தினத்தை நடைமுறைப்படுத்தியதனுடைய பின்னணியில் இந்த விஷயத்தை அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்னைக்கு அறிவியல் ஆச்சரியத்துடன் சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்துகளாக நமக்கு சொல்லிக் கொடுத்தவை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த சுன்னத்துகளுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய பலனை இன்னைக்கு நாம சமூகம் உணரவில்லை. உணர்ந்தவர்கள் எல்லாம் ஆரோக்கியத்தோடும் அதிகமான ஆயுள்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜாப்பனீஸ் உலகத்துல அதிகமான ஆயுள் காலம் கொண்ட மக்கள் யாருன்னா ஜப்பானீஸ் தான். ஜப்பான் நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட அவங்களுக்குலாம் 90 வயசுல தான் ரிட்டையர்மெண்ட்டே. 120 வயசுல இருக்கக்கூடியவங்களை பார்த்தோம்னு சொன்னா ஒரு 40-45 வயசுல உள்ளவங்க மாதிரி இருப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பார்கள் அந்த ஜப்பான் நாட்டு மக்கள். உலகத்துல ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது, இந்த மாதிரி உலகத்துல யார் வந்து அதிகமாக ஆயுள் காலம் கொண்டவர்களாக வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு. எந்த நாட்டு மக்கள் அதிகமாக ஆயுள் அதிகமாக கொடுக்கப்பட்ட ஆயுள்கள் சராசரி மக்களை விட யார் ரொம்ப நாள் வாழ்றாங்க அப்படின்ற ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. அதுல ஒரு ப்ளூ ஐலாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில தீவுகளை ஆய்வு செய்து இந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு 5 தீவுகளை எடுத்து இந்த தீவுகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அதிக ஆயுள் காலத்தோடு வாழ்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுச்சு. அதுல முதல் எங்க இருக்குன்னு சொன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய தீவுகள்ல ஒகினாவா அப்படின்ற ஒரு தீவு. இந்த தீவுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் 120 வயசுல, நாம் 35 வயசுல எந்த அளவுக்கு ஆக்டிவா இருப்போமோ, எந்த அளவுக்கு சுறுசுறுப்போடு இருப்போமோ, அதே போன்று அந்த ஒகினாவா தீவில் வாழக்கூடிய 120 வயது முதியவர் இருப்பார் என்பதாக ஆய்வுகள்ல சொல்றாங்க. இவங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டு இவ்வளவு ஆரோக்கியத்தோட வாழுவதற்கான காரணத்தையும் ஆய்வுகளில் பதிவு செய்கின்ற பொழுது அந்த நாட்டு மக்கள், அந்த ஒகினாவான்ற தீவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் அவங்களுக்கு அதிகமாக கேன்சர் கிடையாது. கிட்டத்தட்ட 1000 பேர்ல ஒரு நபர்களுக்கு மட்டும்தான் புற்றுநோய் இருக்கும். அவங்களுக்கு அதிகமாக இதய நோய்கள் கிடையாது. அந்த தீவிலே வாழக்கூடிய பெண்மணிகள் எல்லோரும் தங்களுக்கு மாதம் மாதம் ஏற்படக்கூடிய விஷயத்தில் கூட அவ்வளவு ஆரோக்கியத்தோடு இருப்பார்கள் அந்த ஒகினாவா தீவினுடைய மக்கள்.
என்ன ரீசன், எப்படி அவங்க அவ்வளவு ஆயுள் காலம் கிடைச்சிருக்கு, எவ்வளவு ஆரோக்கியமா வாழுறாங்க அப்படின்ற அந்த காரணங்களை ஆய்வு செய்கின்ற பொழுது, அவர்களுடைய கலாச்சாரத்தை எடுத்து படிக்கின்ற பொழுது புரிகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சுன்னத்துகளாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்களோ அதுதான் அந்த தீவினுடைய கலாச்சார விதி. நமக்கு எதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளாக நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்களோ அதை அப்படி அவர்கள் வாழ்வியல் கலாச்சாரமாக பின்பற்றியதனால் இன்னைக்கு ஒக்கினாவான்ற தீவில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட 120 வயதுகளை தாண்டி வாழுகின்றார்கள். 120 வயசு ஆனாலும் இளம் வாலிபன் எப்படி வாழுவானோ அதே போன்று சுறுசுறுப்போடு வாழுகின்றார்கள். என்ன சுன்னத், அப்படி என்ன பின்பற்றுறாங்க? ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு சொன்னா, அவங்க உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர்கள் பின்பற்றக்கூடிய அந்த கலாச்சார விதி. நமக்கு கை கழுவணுன்ற சுன்னத்து. அடுத்து பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடி உண்டான துஆல பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லான்னு சொல்லி இருக்கிறார். பிஸ்மில்லா சொன்னா போதுமே, ஏன் வாலா பரக்கத்தில்லா அப்படின்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்தார்கள் அப்படின்ற ஹதீஸை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது பரக்கத்தினுடைய அந்த அடிப்படை நோக்கம் என்னன்னு சொன்னா, குறைந்த அளவுள்ள ஒரு பொருள் நிறைந்த அளவினுடைய பொருளினுடைய வேலையை செய்யும். அதுதான் பரக்கத்தினுடைய விளக்கம் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை. அப்ப குறைவாக நாம் சாப்பிடுகின்ற பொழுது வாலா பரக்கத்தில்லா, அல்லாஹ் இந்த உணவிலே பரக்கத்து செய்யட்டும் என்று நாம் குறைந்த அளவுள்ள உணவை சாப்பிடுகின்ற பொழுது அந்த குறைந்த அளவுள்ள உணவு நிறைய சாப்பிட்டா எந்த அளவுக்கு வேலை செய்வோமோ அந்த அளவிற்கான வேலையை நம்ம செய்வதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைந்த அளவாக இருந்தாலும் நிறைந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்துல பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இது அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஒக்கினாவா தீவினுடைய மக்கள் குறைவாக சாப்பிட வேண்டும். ஜமாத்தா ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட சொன்னாங்க? அந்த ஒக்கினாவா தீவினுடைய மக்கள் எல்லாரும் எப்பவுமே ஒரு குடும்பமாக நண்பர்களாக ஒன்று சேருகின்ற பொழுது, இது வெறும் கட்டுக்கதையல்ல, வரலாறுகளில் உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த மக்கள். இக்கிகை அப்படின்ற ஒரு புத்தகம், ஜப்பானினுடைய வாழ்வினுடைய ரகசியங்களை சொல்லக்கூடிய புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தால் நமக்கு புரியும். அந்த மக்கள், ஒக்கினாவா தீவினுடைய மக்கள் எப்ப சாப்பிட்டாலும் கூட்டாக உட்கார்ந்து சாப்பிடுவாங்களாம், ஜமாத்தோடு அமர்ந்து சாப்பிடுவார்கள். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஜமாத்தோட உண்பது என்பதை சுன்னத்தாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த நடைமுறை அவர்கள் பின்பற்றியதனால் இன்னைக்கு ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒக்கினாவா தீவினுடைய மக்கள். அவங்க ஏன் ஜமாத்தா உட்கார்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட சொல்றாங்க? நிறைய காரணங்கள் இருக்கு. பிற நபர்களுக்கு விட்டு கொடுப்போம். அதே போன்று கூட்டமாக உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது நம்ம அதிகமாக சாப்பிட்றத கொஞ்சம் நாம் என்ன செய்வோம்னா கம்மி பண்ணுவோம். மற்றவங்க ஏதாச்சும் பார்த்து எது நினைச்சிருவாங்களோன்ற ஒரு எண்ணத்துல குறைவாக நாம் உண்போம். இந்த விஷயத்தினுடைய பின்னணியில் அந்த ஒக்கினாவா தீவினுடைய மக்கள் எல்லோரும் கூட்டாக அமர்ந்து சாப்பிடுகின்றார்கள். அதே போன்று அவங்களுடைய உணவுல பார்த்தோம்னா, நாம எப்படி துணை உணவு, அதாவது சைட் டிஷ் எப்படி நாம கொஞ்சமா வச்சு சாப்பிட்றோமோ அதே போன்று உணவை, மெயின் உணவை, அதை மெயின் டிஷ் அவங்க அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் வாழ்வியலாக நமக்கு கற்றுத் தந்தார்களோ இன்றைக்கு அதை வாழ்வியலாக எடுத்த ஒரு தீவினுடைய மக்கள் சமுதாயத்தில் அதிக ஆரோக்கியத்தோடும் ஆயுளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா நம்மளுடைய இஸ்லாமிய சமூகம் அதை அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு நோய் சமூகமாக மாறி வருவதுதான் கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க வயிறு குறைவாக உண்பதை எடுத்த அந்த மக்கள் அவங்க வாழ்க்கையினுடைய அந்த காரணத்தில் சொல்லக்கூடிய முதல் விஷயம், எங்களுடைய உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தோம், நாங்கள் அதிக ஆயுளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலும் இதேதான். ஒரு மெடிக்கல் கேம்பு, ஒரு மருத்துவ முகாம் மதீனாவிற்கு வந்து முகாம் இடுகின்றார்கள். ஒரு 3 நாள் ஆகுது, யாருமே நோயாளி வந்து மெடிக்கல் கேம்ப்ல செக்கப்புக்கு வரல. அப்ப அந்த மருத்துவ கேம்ப் ஊரை விட்டு கிளம்பும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்ட்ட போய் கேட்கறாங்க, 3 நாளா நாங்க கேம்ப் போட்டிருந்தோம், யாருமே செக்கப்புக்கு வரல, ஒரு ஆள் கூட நோயாளி இல்லையா? இல்லை. என்ன காரணம் உங்களிடத்தில் நோயாளியே இல்லாததற்கு காரணம் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர்கள் கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், நாங்கள் பசித்தால் சாப்பிடுவோம், பசி அடங்குவதற்கு முன்னால் நாங்கள் சாப்பாட்டை நிறுத்திக் கொள்வோம். என்னன்னா வயிறு எப்பவுமே கொஞ்சம் காலியா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த, நோயினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஆரோக்கியத்தினுடைய ஒட்டுமொத்த அந்த கருத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மருத்துவ குழுவினருக்கு சொன்னதாக ஹதீஸ்களை நாம பார்க்கிறோம். எனக்கு இந்த விஷயத்தை நாம வாழ்க்கையில தவற விட்டுட்டோம். ஜப்பானீஸ் லாங்குவேஜில் ஹரா ஹாசி பூ அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. எப்படி நாம பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தலான்னு சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஜப்பான்ல உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல் பருமன் இருக்காது, எந்நேரமும் ஆக்டிவா இருப்பாங்க, அதிகமாக மூளைத்திறன் உடையவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய உணவு நடைமுறைகளை பார்க்கின்ற பொழுது அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி நாம பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்றோமோ அதே மாதிரி அவங்களுடைய லாங்குவேஜ்ல ஹரா ஹாசி பூ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் சாப்பிடுவாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வயிறை 80% மட்டும் நீங்கள் வயிறை நிரப்பிக் கொள்ளுங்கள், 80% மேல் நீங்கள் வயிறை நிரப்பக்கூடாது என்கின்ற ஒரு பிரேயரை அவங்க தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இவ்வளவு ஆக்டிவா ஆரோக்கியத்தோட ஆயுளோட அந்த சமூகம் மாறி வருவதற்கான காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை அவர்கள் வாழ்வியலாக பின்பற்றுகின்றார்கள். நாம சுன்னத்து தானா அப்படின்னு ஒதுக்கி வைத்த விஷயங்களை எல்லாம் இன்று கையில் எடுத்தவர்கள் வரலாறுகளில் பேசப்படுகின்றார்கள். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதன் நிரப்புகின்ற பைகளிலேயே மிகவும் மோசமான பை மனிதனுடைய வயிறு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸினுடைய பின்னணியில் இந்த உம்மத்திற்கு விளக்குகின்ற விஷயம், உங்களுடைய வயிறுகளை முழுமையாக நீங்கள் நிரப்பாதீர்கள்.
கை கழுவுற அந்த விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளிவந்த ஒரு செய்தி. ஒரு நபர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, டிராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கும் பொழுது, உண்மை சம்பவம் சமூக வலைதளங்களில் வந்த விஷயம். டிராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது ஹைவேஸ்ல ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்காண்டி நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு தன்னுடைய வாகனத்தினுடைய அந்த டயர் எல்லாத்தையும் காத்திருக்கா, ரொம்ப நாள் டிராவல் பண்ணி வந்தோமேன்னு காத்திருக்கான்னு செக் பண்ணிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டவர் என்ன செய்யறாருன்னு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. மயக்கம் போட்டு விழுந்தவர் அப்படியே செக்அப் பண்ணா அதுக்கான காரணத்தை எழுதுறாங்க. அவர் அப்படியே டயரை செக் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டதுனால கை கழுவாம சாப்பிட்டாரு. அவர் போய் அந்த வாகனத்தினுடைய அந்த டயரை செக் பண்ணும் பொழுது என்னாச்சுன்னு சொன்னா, அந்த டயரில் ஒரு விஷ ஜந்து இறந்து அப்படியே ஒட்டி இருக்கு. இவர் அதை தெரியாம தொட்டுட்டாரு. தொட்டுட்டு அப்படியே வந்து உணவில் கை வைத்ததினால் அந்த விஷ ஜந்தினுடைய விஷயம் அப்படியே இவர் உணவுக்கு மாறி உடனடி மயக்கத்தை கொடுத்தது என்பதாக சமூக வலைதளங்கள் உண்மை சம்பவமாக வெளிவந்த செய்தி. இதனுடைய பின்னணியில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அந்த கை கழுவுற விஷயத்தை நாம பார்க்கணும். இன்னைக்கு சுன்னத்துகளை நாம வேறு கோணத்துல பார்த்ததன் விளைவு தான் இவ்வளவு நோயாளிகளை, கிட்டத்தட்ட முஸ்லீம்கள்ல 100 நபர்களுக்கு 37 நபர்கள் மருந்தை விட அதிகம், உணவை விட மருந்தை அதிகமாக உண்ணக்கூடிய நபர்களாக இருந்து வருகிறோம். ஆய்வில் வெளிவருகின்ற தகவல். 100 பேர் இருக்காங்கன்னா 37%, 37 நபர்கள் அவர்கள் உணவிற்கு பதிலாக மருந்தையே உணவாக உண்ணக்கூடிய மக்களாகவும் இரவு சரியாக தூங்காத மக்களாகவும் மாறி வருகின்றார்கள். என்ன காரணம்? நாம சுன்னத்துகளை ஏதோ ஒரு ஆன்மீக ரீதியான பார்வையாகவும், சுன்னத்துகளை ஒரு வணக்க வழிபாடாகவும், அதே போன்று சுன்னத்துகளை அது மறுமைக்கான விஷயம் என்பதாக மட்டும் பார்த்ததன் விளைவுதான் நம்முடைய வாழ்வியலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகள் மாற வேண்டும். எல்லா விஷயங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதனாலதான் உட்காரும் பொழுதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்வு சாப்பிடுவதற்காக அமர்கின்ற பொழுது ஏன் அப்படிப்பட்ட அமர்வை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தர வேண்டும். அப்படி உட்கார்ந்து சாப்பிடுகின்ற பொழுது குறைந்த அளவாக சாப்பிட்டாலும் நமக்கு வயிறு நிறைந்த அந்த உணர்வை அந்த உணவு கொடுக்கும் என்பதனால் தான். இன்னைக்கு சர்வசாதாரணமா சுன்னத்துகளை நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஆய்வுகள் நடத்தப்படுகின்றது. அந்த ஒக்கினாவாத்தி சுன்னத்துகள் வெறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தி இருந்த ஒரு சாப்பாட்டினுடைய சுன்னத்துகள் மட்டுமல்ல, எதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களோ அதை எல்லா விஷயங்களையும் அந்த ஒக்கினாவத்தினுடைய மக்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு ரிஸ்கில் யாருக்கு விரக்தியாக வேண்டுமோ, பரக்கத்து வேண்டுமோ, ஆயுள் யாருக்கு அதிகமாக்கப்பட வேண்டுமோ, மன் சர்ரக யுப்சத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, ரிஸ்கிலே விசாலம் யாருக்கு வேண்டும், யூஸ லஹு ஃபீ அஸ்ரிஹி, யாருக்கு ஆயுள் காலம் அதிகமாக்கப்பட வேண்டும் என்று யார் நாடுகின்றார்களோ, ஃபல்யஸில் ரஹிமா, அவர் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஆயுள் நீளமாகுவதற்கான காரணத்தை இன்னைக்கு அந்த ஒக்கினாவா தீவினுடைய மக்கள் என்ன செய்யறாங்கன்னா வாழ்க்கை நடைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கள் எப்போதுமே சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்வார்களாம். அந்த வாழ்வு, அந்த ஆயுள் அதிகமாக்கப்படுவதற்கான காரணத்தை சொல்லுகின்ற பொழுது முதலாவதாக உணவு வரும், அதற்கு பின்னால் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம். எப்படி நமக்கு ஜக்காத்து கடமையாக்கப்பட்டிருக்கின்றோ அதே போன்று அந்த ஒக்கினா தீவினுடைய மக்கள் ஒரு பகுதி வருமானத்தை சேமிப்பாக இருக்கக்கூடிய அந்த வருமானத்திலிருந்து ஒரு பகுதி அப்படியே ஏழைகளுக்கு ஒதுக்குகின்றார்கள், சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழுகின்றார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தி தந்த இஸ்லாமிய மார்க்கம் வாழ்வியலாக மாற்றி தந்த நடைமுறைகள் எல்லா விஷயங்களையும் பின்பற்றுகின்ற உண்மையாக அதிக ஆயுள் பெற்ற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அதை அப்படியே மறந்துடுவோம். ரிச்சர்ட் பேர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவுக்கு சென்று ஆய்வு செய்த அந்த நபர் அப்படியே சுன்னத்துகளையும் படிக்கின்றார். படித்துவிட்டு சாதாரணமாக சாப்பாட்டினுடைய சுன்னத்துகளை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில பின்பற்றி தொடர்ச்சியாக பின்பற்றுகின்ற பொழுது அவருக்கு ENT disease, அதாவது கண், அதே மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. அதே போன்று இதய நோய்கள், பித்தப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள், இப்படி ஒரு 18 நோய்களை சொல்லி இந்த நோய்களுக்கான தீர்வாக அவர் சொல்லுகின்ற விஷயம் இஸ்லாமிய மார்க்கம் கற்று தந்திருக்கின்ற அந்த சாப்பாடினுடைய சுன்னத்துகளை ஒரு மனிதன் பேணி வாழுகிறான் என்று சொன்னால் இந்த 18 வகையான நோய்களிலிருந்து அவன் தப்பித்துக் கொள்ளலாம் என்று அந்த தீவை ஆய்வு செய்த அந்த ரிச்சர்ட் பேர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் தன்னுடைய ஆய்வறிக்கையில் இந்த விஷயத்தை சொல்லித் தருகின்றார். சர்வசாதாரணமாக சுன்னத்துகளை நாம் கடந்து செல்லுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை எல்லா நிலையிலும் சுன்னத்தாக பார்த்தவர்கள் சஹாபாக்கள். ஒரு சஹாபி மிகப்பெரிய அரசவைக்கு முன்னால் விருந்து வைக்கப்படுகின்றது. அந்த சஹாபி உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு சில கவலங்கள் அரசவையில முக்கியமான தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு சில உணவு துண்டுகள் கீழே விழுது. நாம இங்க உட்காந்து விருந்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில உணவு தவளம் கீழே விழுந்தா என்ன செய்வோம்? சரி, எடுத்து சாப்பிட்டா யாராச்சும் எது நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே நாம சுன்னத்துக்களை விட்டுறோம். ஆனா சஹாபாக்கள் அப்படி அல்ல. எல்லா நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியல் முறைதான், சுன்னத்து தான் உண்மையான வெற்றி என்பதை விளங்கியவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்பொழுது ஒரு சில உணவு கவலங்கள் கீழே விழுது. அந்த கீழே விழுந்த அந்த உணவை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து என்ன, கீழே ஏதாச்சும் விழுந்துருச்சுன்னா ஃபல் எதா வலா எதா ஹலி ஷைத்தான், அந்த ஷைத்தானுக்காக நீங்க விட்டுறாதீங்க, அதை எடுத்து அதில் இருக்கக்கூடிய தூசியை நீங்க தட்டி விட்டு நீங்கள் சாப்பிடுங்கள். ஃபைன்னஹு லா யுத்ரி ஃபி ஐயி தாஹிமி தகூனல் பரக்கா, ஏன்னா பரக்கத் அப்படின்றது எந்த சாப்பாடுல இருக்குன்னு தெரியாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை யோசித்து அந்த சஹாபி கீழே கிடந்த அந்த உணவை எடுத்து சுத்தம் செஞ்சு அப்படியே சாப்பிடுறாங்க.
உட்கார்ந்து இருக்கிறது யாருன்னா மிகப்பெரிய அரசர்கள். அரசர்கள் எல்லாம் கேட்கறாங்க, என்ன ஒரு நாகரிகமே தெரியாத மக்களா இருக்கிறீங்க, கீழே விழுந்ததை யாராச்சும் எடுத்து சாப்பிடுவாங்களா, கொஞ்சம் கூட டீசெண்டே இல்லாம கீழே கிடந்த உணவை எடுத்து நீங்க சாப்பிட்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர்கள் எல்லாம் கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, என்னுடைய நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில் தான் ஈருலக வெற்றி இருக்கின்றது. அப்படிப்பட்ட சுன்னத்தை அத்துருக்கு சுன்னத்தை ஹபீபில் ஹாவுல் ஐல் ஹுமகா, இதோ அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மடையர்களுக்காக வேண்டி எனக்கு வாழ்வில் வெற்றி தரக்கூடிய அந்த விஷயங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த சுன்னத்துகளை இந்த மடையர்களுக்காக நான் விடுவேனா என்று எல்லா நிலைகளிலும் சுன்னத்தை முற்படுத்தியவர்கள் சஹாபாக்கள். அதிலே வெற்றி கண்டவர்கள் சஹாபாக்கள். இன்னைக்கு அதை அப்படியே நாம விட்டுட்டோம். சாப்பிடுகின்ற விஷயத்துல கடைசியில விரல் சூப்புகின்ற விஷயம், தட்டை வலித்து சாப்பிடுகின்ற விஷயம், தட்டை வலிக்கிறது விரல் சூப்புறதா இன்னைக்கு அநாகரிகமான ஒரு விஷயமாக இன்னைக்கு சமூகத்துல போதிக்கப்படுகின்றது. மேலை நாட்டு கலாச்சாரத்தை புகுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறைகளை சமூகத்திலிருந்து ஒதுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த விரல் சூப்புறது, தட்டு வலிக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு அநாகரிகமான விஷயமாக சமூகத்துல பரப்பப்படுகின்றது. அவன் சாப்பிட்றவன் இல்லையா, சாப்பிடும் பொழுது விட்டமின் டி, விட்டமின் பி complex அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி, அதே போன்று சாப்பாட்டில் இருக்கக்கூடிய மினரல் சால்ட், இந்த பொருள் எல்லாம் எங்க போய் தங்குன்னு சொன்னா நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது சாப்பிட சாப்பிட அந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் மினரல் சால்ட்டும் அப்படியே சாப்பாடுல கீழே இறங்கி இறங்கி அந்த தட்டுல தான் அப்படியே இருக்கும். அதே மாதிரி நம்ம சாப்பிட சாப்பிட அந்த vitamin B complex, mineral salt எல்லாம் எங்க இருக்குன்னு சொன்னா நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளோட கையில் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனாலதான் அந்த விஷயங்கள் கூட நமக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு அறிவியல் எதை மிகப்பெரிய ஆய்வாக உலகத்திற்கு சமர்ப்பிக்கின்றதோ அந்த விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளாக நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் தட்டை வலிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம்? அந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், மினரல் சால்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். விரலை சுப்புவதற்கான காரணம் என்ன? அந்த மினரல் சால்ட்டும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படி எல்லா சுன்னத்துகளுக்கு பின்னாலும் மிகப்பெரிய ஆய்வுகள் நடத்தப்படுகின்றது. என்னன்னா இந்த ஆய்வுகள் முழுக்க முழுக்க பிற நபர்களால் நடத்தப்படுகின்றது, சமூகத்திற்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. அந்த விஷயங்களை பின்பற்றுவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு முழுக்க முழுக்க தகுதியான இஸ்லாமிய சமூகம் இதை ஒதுக்கி வைத்ததன் விளைவுதான் எல்லா விஷயங்களிலும் குறைபாடு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏன் இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு வழிமுறைகளை கொடுக்கப்பட்டும் இவ்வளவு வழிகாட்டுதல்களை பெற்றிருக்கின்ற சமூகம் ஏன் இவ்வளவு இழிவான ஒரு நிலையை நோக்கி செல்லுகிறது என்று ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரே ஒரு காரணம்தான், இஸ்லாமிய மார்க்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற அந்த வாழ்வியல் நடைமுறைகளை நம்முடைய வாழ்விலிருந்து ஒதுக்கி வைத்ததன் விளைவாகத்தான்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத் தந்திருக்கின்ற எல்லா வாழ்வியல் நடைமுறைகளையும் சுன்னத்துகளையும் இடைவிடாமல் பின்பற்றி நல்ல சமூகமாக, வெற்றியான ஆரோக்கியமான சமூகமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.